கழகம் தொடர்பான வழக்குக்கு தண்டனையை குறைச்சு தரணும்னு சொல்லி ஞானசேகர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க? 2ஆம் தேதி தீர்ப்பு வரப்போகுது.
எந்த மாதிரி தீர்ப்புகள் வரும்? அவங்களுக்கு கடுமையான தீர்ப்பு வழங்கணும்னு காவல்துறை தரப்பு.
தீர்ப்பை நம்ம முன்கூட்டியே கணிச்சு சொல்ல முடியாது. பாபர் மசூதிக்கு எப்படி தீர்ப்பு வரும்னே தெரியாமல் என்ன தீர்ப்பு வந்தாலும் அப்படியே ஏற்க வேண்டும்னு சொன்னாங்களே எல்லாரும், அது மாதிரி இதை சொல்லிட்டு இருக்க முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே தண்டனையை குறைக்க சொல்லி கேட்கறது அது இயல்பு தான். அவர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறீங்க அவங்க குடும்பத்தில் அப்பா இல்லை தங்கச்சி இருக்காங்க அதை பார்க்கணும் அப்படின்னு. இது மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லேயும் இது மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. அது நீதி அதை அப்படி பார்க்க முடியாது. அது என்ன வருதுன்னு பார்க்கணும். தீர்ப்பாக இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியாக இருக்கணுங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இங்கே பன்னெடுங்காலமாக வெறும் தீர்ப்பு தான் சொல்லப்பட்டிருக்கு, எந்த ஒரு வழக்குக்கும் நீதி வழங்கப்பட்டதில்லை. அதை பொறுத்து தான் பார்க்கணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.